உணவு போகுது, அது உடம்பு ஒத்துக்கலையா அப்படின்னா டக்குன்னு வாந்தி ஆகுது, உடனே பேதியாகுது. அது வெளியாக வெளியேறாவிட்டால் அது நோயாக மாறி வருகிறது. நாம என்ன பண்றோம், அது வெளியேற்றுற மாதிரி பண்ணிக்கிறோம். அது நாம தான் செயற்கையே வச்சுருக்கோம். பல் விளக்குற செயற்கை தானே, ஆடு மாடு பல் விளக்குறது இல்லை, எந்த ஆடு மாடு பல் விளக்குறது இல்லை, நாம மட்டும் பல் விளக்குறோமா இல்லையா? ஆ, அதான் நம்ம செயற்கையாக தான் பல்லு சுத்தமாக்கக்கூடியது. நம்ம அன்னப்பாதையை சுத்தம் பண்ணுறது அது ஒன்றுமே இல்லை. அன்னப்பாதை இது வரைக்கும் வந்துட்டோம். அந்த முப்பது அடி முப்பத்தி மூணு அடி முப்பத்தி ஆறு வரைக்கும் போகும். பதினோரு பத்து மீட்டர் நம்ம உடலை உடலை சுற்றி கிடக்கு, சிறு உடல் பெருங்குடல் மடக்கு. அதை நீங்கள் சுத்தப்படுத்துனீங்கன்னா ஆரோக்கியம் வந்துடும். ஆரோக்கியம் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க, தப்பு கீழ் கீழ் நோக்கி இறக்க மாட்டீங்க. எப்போ ஆரோக்கியங்கிற ஒரு வைரம் கிடைக்குதோ, இந்த ஆரோக்கியம் செல்வம் கிடைக்குதோ, மீண்டும் அந்த தவறை செய்ய மாட்டீங்க. எது ஒத்துக்கொள்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்க. இதுதான் தவம்னு பேர். தவம்னா பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி தவம். எந்த உயிருக்கும் தீங்கு செய்யக்கூடாது, எதையும் தீங்கு செய்ய. நீங்கள் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்னு சொல்லி போட்டு உங்களே நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா தற்கொலை பண்ணிக்கிறீங்க. நோய் வந்து நோய் வந்துட்டாவே நீங்கள் எமன் ஆயிடுறீங்களா? அவங்க உடனடியாக பத்து நாளைக்கு முன்னாடி எத்தனை நாள் சாப்பிட்டு நிறைய ஐம்பது பேர் செத்து போனாங்க. ஒரே நேரத்தில் அத்தனை குணமும் செத்துச்சு. எத்தனை நாளுங்கிற உணவு அது என்ன இல்லை, நாம் சாப்பிட்ற எத்தனை நாள் தான், எத்தனை நாள் எத்தனை நாள் அது உடனடியாக ஆறப்படும். மெல்ல கணையங்கள் கெடுத்து மெல்ல சாவும். உடனடியாக கணையங்கள் கெடுத்து உடனே செத்து போயிடுறான். உடனே சாகுறான், நம்ம மெல்ல சாகுறோம். ரெண்டும் ஒன்று தான். அவனும் குடிச்சிட்டு படுத்து தூங்குவான், நாமளும் திரும்பி தூங்குவோம். கரெக்டாக? நமக்கு கணையங்கள் கெட்டு போகுது, அவன் உடனே அவனுக்கு கணையங்கள் கெட்டு அப்பவே செத்து போயிடுவான். நம்ம மெல்ல குருடாய் சாவான், அவன் உடனே கண் குருடாய் சாவான். கரெக்டாக? அப்போ உணவுங்கிறது கரெக்டாக தான் இருக்குது. நாம் இந்த உணவோடு இயற்கை படைக்கப்பட்டது விஷமாக தான் படைச்சிருக்கு. இயற்கை தீய இயற்கை அப்படி தான் பண்ணும். நல்ல இயற்கை தீய இயற்கை, நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. நல்லது கெட்டது, நெகட்டிவ் பாசிட்டிவ் ப்ளஸ் மைனஸு, இது எல்லாமே இயற்கை ரெண்டு தன்மை இருந்துகிட்டே போகும். எல்லாம் ரெண்டு ரெண்டு வந்துக்கிட்டே இருக்கும். உண்மை ஒரு பாகம், அந்த பா இஷ்டம் உண்மா சக்திமா, அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அர்த்தநாரியமா, இந்த பக்கம் இந்த எல்லாம் ரெண்டு டபுள் ஆக்ட் எல்லாமே. நன்மை தீமை, நன்மை மாதிரி இருந்து தீமை செய்யும், தீமை மாதிரி இருந்து நன்மை செய்யும். நாம் என்ன பண்ணுறேன், சுவைக்கு அடிமை மாட்டிக்கிட்டோம். ஐந்தாம் அறிவு அறிவு நம்ம உணவு வளர்ச்சியிலே வந்து உணவுங்கிற ஒன்று ஒன்று கிடையவே கிடையாது. சுவை மட்டும்தான் இருக்குதே தவிர ஒன்றாம் அறிவு, ரெண்டாம் அறிவு, மூன்றாம் அறிவு, நான்காம் அறிவு, ஐந்தாம் அறிவு சுவை, ஆறாம் அறிவு பகுத்தறிவு. இதில் சாப்பாடு எங்கே வந்துச்சு? சுவை இருக்கிறத ஒத்துக்கலாம், அது சுவைன்னு சொல்கிறான், அறுசுவை நாயகன்கிறான், கடவுளுக்கு அறுசுவை நாதன்கிறான், அறுசுவை அமுதுங்கிறான், அமுது ஹோட்டலுங்கிறான், என்னென்ன பேரெல்லாம் வச்சிருக்கிறீங்க. அங்கே நான் அமுதமாக கொடுக்குறாங்க. அப்படிலாம் இருக்கவே முடியாது. தேவாமிர்தம்ங்கிறான். ரெண்டாவது அந்த சுவையை அறிஞ்சிட்டா இந்த சுவை எனக்கு வேண்டாங்கிறான். அரங்கமான நகர்லாங்கிறான். இச்சுவை பெரிது வேண்டேன் அச்சுவை, அந்த பாட்டு அரங்கமான பொருளா, இந்த சுவை எனக்கு வேண்டாமாப்பா, உண்மையான சுவை நீ தான், அந்த சுவை வேணும்னு ஆழ்வார் பாசுறதுல ஆழ்வார் பாத்திரத்தில் நான் ஆழ்வார்கள் பாடுகிறார்கள் அரங்கமான நகர் அதே மாதிரி அவங்க சொல்லி புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தான் இந்த இது இது அதனால சிற்றுண்டின்னு பேர் வச்சான். உணவே சிற்றுண்டி, சிற்றின்பம் தான் பேர் வச்சான். சிற்றின்பம் இன்னொரு இடத்துல சிற்றின்பம் வேற மாதிரி குறிக்குது. இந்த உணவிலும் சிற்றின்பம் இருக்கிறது. அதனால இந்த சிற்றின்பத்தை விட்டால் பேரின்பம்ங்கிறான். அதுக்கு ஒரே வழி இந்த சித்தர்கள் முறை தான், யோக முறை தான்.
யோகா.
ஆமாம், பக்தி மார்க்கம் அரைக்க கால் கிணறு, கர்ம மார்க்கம் கால் கிணறு, ரெண்டையும் கூட்டினா அரைக்கிணறு. இது தாண்டவே முடியாது. அதனால படிப்படியாக வச்சேன். இது ஆரம்பத்தில் நீங்கள் இதிலே தொங்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றாம் கிளாஸ் போனால் ரெண்டாம் கிளாஸ் போயிடும், ரெண்டுக்கு போனால் மூணுக்கு போயிடும், மூணு போய் நாலோட முடியும். அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. அப்போ இந்த யோக மார்க்கத்தை நீங்கள் இது ரெண்டாயிரம் ஆண்டு இடையில ஆகி போச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் சொல்லிக் கொடுக்கலான்னு வந்திருக்கு. நாங்கள் எங்கேருந்தா கிளம்புறோம். விரும்பி அழைத்ததுனால
ரொம்ப நாள் வர சொல்லிக்கிட்டே இருந்தோம், இப்பதான் வந்திருக்காங்க. நாங்கள் முதல்ல அவன் வரேங்க வரேன்னாங்க.
ஓஹோ, இப்போ வீட்டுக்கு போகணும். இப்போ
ஆமாம்,
அது போகிறக்கே வந்தோம். சரி பூக்கடையில் இருக்கான்னு சொன்னாலே சரி பூக்கடையை பார்த்துட்டு கோயிலையும் பார்த்துட்டு
நான் கடைக்காரன் வர்றேன், டைம் ஆயிடுச்சா வீடு தெரியாது, அதனால கடைக்கு வாங்க, கோயிலுக்கு வந்தீங்கன்னா நம்ம அப்படியே கூட்டிட்டு.
சரி.
அப்புறம் சங்கரன் கோயில் இறங்கின போது அங்கே கோயில்.